ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, வா, என் பக்கத்தில் வந்து அமரு. நான் சொல்லும் விஷயத்தை ரொம்ப நாளாக நீ கேட்காமலேயே இருக்கிறாய். நான் நிறைய நல்ல விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் சொல்லவே ஆசைப்படுகிறேன். ஆனால் நீங்கள் அனைத்து விஷயத்தையும் தட்டி தட்டி விட்டால் நான் என்னதான் செய்ய முடியும்? எல்லா நேரத்திலேயும் உங்களை காப்பாற்ற வரும் பொழுதெல்லாம் இது நமக்கான வாக்கல்ல என்று நீங்கள் தள்ளிவிட்டால் என்னதான் செய்ய முடியும்? ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உங்களிடம் வந்து சேர்க்கிறேன் என்றால் காரண காரியம் இல்லாமல் இங்கு நான் எதையும் செய்வது அல்ல. எல்லா விஷயத்திலேயும் காரண காரியத்தோடு தான் இங்கு நான் செய்கிறேன். வெறுப்புகள் மற்றும் கசப்பான விஷயங்களை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டு இல்லாமல் நான் இப்பொழுது சொல்லும் விஷயத்தை பற்றி மட்டுமே யோசியுங்கள். உன்னால் முடியும். சில சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில நேரத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் எனக்கு ஒரு ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே தோன்றும். இந்த பிள்ளை ஏன் இன்னமும் அமைதியாக இருக்கிறது? எத்தனையோ விஷயங்கள் மாறும் என்று நான் கூறியிருக்கிறேன். ஆனால் ஏன் இந்த மக் ஏன் இந்த பிள்ளை எப்பொழுதும் இது நடக்காது, அது நடக்காது, இந்த விஷயம் நடக்காது, ஏன் எதற்காக கூறுகிறது என்பதுதான் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொன்றிலேயும் பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கானது உங்களிடம் வந்து சேரும். நிறைய தோல்விகளையும் நிறைய நிறைய கசப்பான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பார்த்து விட்டீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் எவ்விதத்திலேயும் நீங்கள் கவலைப்படவே கூடாது. எல்லா நாளும் உங்களுக்காகவே உங்களுக்காகவே நான் அனைத்தையும் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். அனைத்தையுமே உங்களுக்கான சுவாரஸ்யமான விஷயத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நன்மைகள் என்ற ஒன்றை கட்டாயமாக செய்வேன் என்பதையே நீங்கள் நம்ப வேண்டும். உண்மை அதுதானே. உங்களுக்கு நான் ஒவ்வொரு இடத்திலேயும் யோகத்தை தானே நான் செய்ய போகிறேன். மற்ற எந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன்? நீங்கள் என்றுமே நீங்களாக இருங்கள். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நிறைய சுவாரஸ்யத்தை பார்க்கத்தான் இருக்கிறீர்கள். நிறைய நிறைய அமோகங்களை பார்க்கத்தான் இருக்கிறீர்கள்.
தேவைகள் என்னவோ அது கண்டிப்பாக என்னிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்தாலும் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் அதிகமான நல்ல நல்ல விஷயங்களும் அமையும் என்பதில் எவ்விதமான மாற்றங்களும் எவ்விதமான எவ்விதமான தேவையில்லாத ஒரு விஷயங்களும் பயங்களும் தேவையல்ல. எல்லா பொழுதும் உங்களுக்கு யாரும் துணையில்லை என்று நினைக்காதீர்கள். எப்பொழுது ஒரு மனிதனுக்கு அதிகமான பயங்கள் வரும் என்றால் நமக்காக யாரும் இல்லையோ என்ற ஒரு எண்ணம் வரும் பொழுதுதான். அந்த எண்ணத்தை எதற்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள் வர நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் என்பதுதான் எனக்கு இந்த இடத்தில் புரியவில்லை. அதே சமயத்தில் என்னால் முடியாது என்று எவ்விதத்தில் நீங்கள் கூறுகிறீர்கள் என்பதும் எனக்கு இந்த இடத்தில் புரியவில்லை. கொஞ்சம் விளக்குங்களேன். சில சமயத்தில் என்னால் இதை முடியாதப்பா, என்னால் இதை செய்யவே முடியாது, எனக்கு இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒத்து வருமா என்பது கூட எனக்கு தெரியவில்லை என்ற ஒரு நிலைமைக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள். அதனால் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்படும் அளவுக்கு இங்கு எதுவும் தவறாக எல்லாம் நடக்காது. நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருந்தால் போதும், நடக்க வேண்டிய அனைத்தும் நடக்கும். சில இடத்தில் நீங்கள் அலட்சியமாக இருப்பதன் மூலமாக கூட சில தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையிலேயே அமர்ந்திருப்பதும், அது யாரிடமாவது போய் எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு அந்த விஷயம் நடந்துச்சு என்று சொல்லும் விதத்திலும் உனக்கு பிரச்சனை வந்தது என்றால் அதற்கு நீ மட்டுமே பொறுப்பாக இருப்பாய். என்றுமே இந்த Sai நலம் பலம் யோகம் என்பதற்குள் வாழ வைப்பேனே தவிர உன்னை எப் எப்பொழுதும் கஷ்டத்தில் வாழ வைக்க விடமாட்டேன். அதான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே, குறிப்பிட்டு ஒரு உறவை தேர்ந்தெடு, அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த உறவை தேர்ந்தெடுத்து நான் இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், நான் அந்த விஷயத்தில் ஒரு மாபெரும் முடிவை எடுத்திருக்கிறேன் என்பது போன்று கூறேன். அந்த உறவு எடுத்தவுடன் செய் என்றும் கூறாது, செய்யாது என்றும் கூறாது. இது உனக்கு அவசியமா என்று தோன் கேட்கும். அதே சமயம் இதெல்லாம் உனக்கு தெரியுமா என்று கேட்கும். அடுத்தது இதில் உனக்கு என்ன தெரியும் என்ற ஒரு அகந்தையான ஒரு பேச்சும் அது கேட்கும்.
இப்படித்தான் இருக்கிறார்கள். அதனால்தான் நான் சொல்வேன், மற்றவர்களை பற்றியெல்லாம் காதில் வாங்கி மனதுக்குள் வைத்து உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டு உன்னை நீயே அடுத்த கட்டத்திற்குள் போக விடாமல் ஆக்கிக் கொள்ளாதே என்று நான் அதற்காகத்தான் அடிக்கடி கூறுவேன். நீ என்றுமே யோகமான பிள்ளை. உன்னை யாராலும், அதாவது உன்னை யார் யார் யாராலும் எத்தனை யாராலும் சொல்கிறேன் அப்படி என்றால் பார்த்துக்கொள், யாராலும் உன்னை அசைக்க முடியாது. நீ பார்ப்பதற்கு மிகவும் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பிள்ளையாக இருக்கிறாய். உனக்கு தெய்வ சக்தி அதிகம் உண்டு. தெய்வங்களுடைய நடமாட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்றுமே உண்டு. தெய்வங்களை நம்பி நீங்கள் ஒரு முடிவெடுக்கலாம். அதுவே மனிதர்களை நம்பி முடிவு எடுக்காதீர்கள் என்பதை மட்டும்தான் நான் கூறுவேன். நான் அவளை நம்பினேன். அவள் எனக்கு சொன்னாள். ஒரு விஷயத்தை போய் ஒரு நபரிடம் சொன்னேன். அந்த நபர் எனக்கு இதை செய்து தருகிறேன்னார்கள், அதை செய்கிறேன்னார்கள். அதனால்தான் நான் இக்காரியத்தில் இறங்கினேன் என்று எந்த காரியத்தில் இறங்கிய பிறகும் என்னிடம் வந்து கூறாதே. எந்த காரியமாக இருந்தாலும் முதல் உன்னை நம்பு. உன்னால் முடியுமா? உன்னால் ஒவ்வொரு விஷயத்தையும் தானாக செய்ய முடியுமா? யாருடைய தயவும் இல்லாவிட்டாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மிகப்பெரிய அளவில் ஒவ்வொன்றையும் கொண்டு வர முடியுமா என்பதை நம்பு. கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். மாபெரிய அற்புதங்களும் யோகங்களும் காத்திருக்கும் இச்சமயத்தில் அழுவது வீண் என்பது மட்டுமே நான் கூறுவேன். தைரியத்திற்கு குறையில்லை. தைரியமான பிள்ளைதான் நீ. தைரியத்திற்கு குறையில்லை, சந்தோஷத்திற்கு குறையில்லை, இன்பத்திற்கு குறையில்லை. எல்லா பொழுதுகளிலேயும் எல்லா நாளிலேயும் உன்னுடைய வாழ்வில் நான் உன்னை சி தனி சிறந்த ஒரு தலை சிறந்த ஒரு நல்ல பிள்ளையாகவும் யோகமான பிள்ளையாகவும் மாற்றுவேன். இது நிச்சயம், இது சத்தியம், இது மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை என்னால் உனக்கு கொடுக்க முடியும். நீ நினைக்கலாம் நான் உனக்கு நம்பிக்கை என்ற ஒரு பெயரில் ஏமாற்றுகிறேன் என்று. எனக்கு அப்படியெல்லாம் ஏமாற்ற தெரியாது. எனக்கு அப்படிப்பட்ட பழக்கங்களும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை பாதுகாக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் சரியாக கொண்டு வர வேண்டும் என்பதை. எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம்.